ஹாய் மக்களே, Bigg Boss season eight Bigg Boss season எயிட்டுக்கு ஆவலோட எல்லாருமே வெயிட் பண்ணிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து கூட பார்த்தீங்கன்னா ஆளும் புதுசு ஆட்டம் புதுசு, பழைய கண்டஸ்டன்ஸ் சுரேஷ் தாத்தா வனிதாக்கா அவங்க எல்லாம் பார்த்துட்டு ஒரு ஃபார்ம்ல தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஒரு ஒன் ஹவர் கொஞ்சம் ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு கேப்ல நமக்கு கிடைச்ச ஒரு மூணு அப்டேட் பிக் பாஸ் சீசன் எயிட்டை பத்தின ஒரு அப்டேட் தான் உங்கள்ட்ட சொல்ல போறேன். மறக்காம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனல்ல உங்களோட ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஓகேவா? வீடியோக்கு லைக் போட்டு அந்த மூணு அப்டேட் என்ன அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். முதல்ல ஒரு விஷயம் வந்து கசிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆனா இது நடக்குமான்னு எனக்கு தெரியல, இது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது எனக்கு புரியல. நான் உங்கள்ட்ட கொடுத்துட்றேன், அதை நீங்க அது சாத்தியமா இல்லையாங்கிறத கமெண்ட்ல போட்டுருங்க, ஓகேவா? என்ன அப்டேட்னா, மொதல் இருபத்தி நாலு மணி நேரத்திலே எலிமினேஷன் பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா ரொம்ப ஒரு பேச்சு பேச்சு அடிபடும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா லாஸ்ட் சீசன் வந்து மொதல் வாரம் வந்து மொதல் வாரத்துல எவிக்ட் ஆனவங்களே வந்து ஏத்துக்க முடியாத மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா என்னடா அப்படி ஆட்டமே புரியாதவங்களே இப்படி எலிமினேட் பண்ணி அனுப்பிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒருத்தவங்களை வந்து எலிமினேட் பண்ணாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல போட்டுருங்க. எனக்கு வந்து சாத்தியமா என்னங்கிறது தெரியல. செகண்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் ரெண்டு வீடு அப்படிங்கிற மாதிரி. ரெண்டு வீடு கான்செப்ட் ஓகே தாங்க. ஆனா இப்போ வந்துகிட்டு இருக்க பேச்சுவார்த்தைகள் என்ன வெளியில கசிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா, ரெண்டு வீடு கான்செப்ட் தான். ஒரு பக்கம் பாய்ஸும் ஒரு பக்கம் கேர்ள்ஸும். அதாவது ஸ்கூல்ல வந்து பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைகிட்ட பேசக்கூடாது, ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளைகிட்ட பேசக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட்ல ரெண்டு வீடா பிரிச்சு பொண்ணுங்களுக்கு ஒரு வீடு பாய்ஸ்க்கு ஒரு வீடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொன்னு என்ன போட்டிருக்காங்கன்னா, பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்னா இவங்க ரெண்டு பேரும் தானே மோதிக்க போறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். சரி, அப்படியே மோதிக்கிட்டாலுமே இந்த லவ் கண்டென்ட்லாம் எப்படி வரும்? பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு போட்டீங்கன்னா லவ் கண்டென்ட்லாம் எங்கேருந்து வரும்? தனித்தனியா பிரிச்சு போட்டீங்கன்னா அவங்க பேசிக்கவே மாட்டாங்க. லவ் கண்டென்ட் எதிர்பார்க்கறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஒரு போரிங்கா போயிடும். சரி, இதுவும் ஒரு கொஸ்டின் மார்க்ல தான் இருக்கு இந்த அப்டேட்டும், இந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ். இதை பத்தின உங்களோட ஒப்பீனியனையும் வந்து கமெண்ட்ல போட்டு விடுங்க. தேடா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ள போனாங்க இல்லையா பதினெட்டு கண்டஸ்டன்ஸ். இந்த பதினெட்டு கண்டஸ்டன்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டம்மி டிராஃபி, அதாவது டிராஃபி இந்த ஸ்கூல்ல எல்லாம் கொடுப்பாங்களா அந்த மாதிரி ஒரு டிராஃபி வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அந்த டிராஃபியை அவங்க வந்து என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா, சேதனை இதை கையிலே எடுத்துட்டு போங்க, ரிட்டர்ன் வரும்போது நீங்க அந்த கப்பு வாங்கும்போது இந்த கப்பை என்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அது யாரோ ஒருத்தர் தான் வாங்க போறாங்க. மொத்தமா பதினேழு பேர்ட்டையும் கொடுத்து பதினெட்டு பேர்ட்டையும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ அந்த பதினெட்டு பேர் வீட்டுக்குள்ள போயாச்சு. இந்த மாதிரி டிராஃபி அப்டேட் ஒன்று சொல்லியாச்சு. மூணு அப்டேட் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்த மூணு அப்டேட்டை பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல போடுங்க. ஃபைனலா நம்ம ஒரு கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து கொடுத்துருந்தோம். இந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல மேக்ஸிமம் எல்லாருமே போயிட்டாங்க, வீட்டுக்குள்ள வந்து வந்துட்டாங்க. ஸோ ரெண்டே ரெண்டு பேர் தான் மிஸ்ஸிங். ஒன்று டிஎஸ்கே, இன்னொன்று ஐஸ்வர்யா பாஸ்கரன். இவங்க ரெண்டு பேர் தான் மிஸ்ஸிங். இவங்க ரெண்டு பேர்லயும் டிஎஸ்கே வந்து வரவே இல்லை. ஸோ ஐஸ்வர்யா பாஸ்கரன் வந்து கேரவன் வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு ரீசன்னால வந்து பாத்தீங்கன்னா அவங்களால உள்ள போக முடியல. ஸோ அதனால கூட இந்த twenty four hours elimination வந்து வைக்கலாம், யார் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால கூட இந்த விஷயம் வந்து இருக்கலாம்னு என்னோட ஒப்பீனியன் இருக்கு. ஸோ வைல்டு கார்டில் ஐஸ்வர்யா பாஸ்கரன் வருவாங்களா அப்படிங்கிற மறக்காம நீங்க வந்து கமெண்ட்ல போடுவீங்க. என்னை பொறுத்தளவுக்கு எதிர்பார்க்கலாம். ஐஸ்வர்யா அக்காவை நான் கொஞ்சம் எதிர்பார்க்கிறேன், வீட்டுக்குள்ள வந்தா கொஞ்சம் கண்டென்ட்ஸ் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you for வாட்சிங். பை.